திராவிட முன்னேற்ற கழகம் கிடையாது, திருடர்கள் முன்னேற்ற கழகம். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி என்பது எப்படி பாருங்க, புளிப்பாருங்க. மக்களின் வரி பணத்தை கொள்ளையடித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு தீய சக்தி தான் திமுக, திமுக, திமுக. எம்ஜிஆர் அவர்களுக்கு பிறகு தாய்மார்களுடைய ஆதரவு இருக்கக்கூடிய ஒரே தலைவர் அண்ணன் விஜய் அவர்கள். அவரை பார்த்து கூத்தாடி கூத்தாடி. அப்ப திரு udhayanidhi stalin அவர்கள் சுதந்திர போராட்ட தியாகியா? அவரே ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி நயன்தாரா கூட டான்ஸ் தானே ஆடிட்டு இருந்தார் தலைவா. dmk என்கின்ற மூன்று எழுத்தை tvk என்கின்ற மூன்று எழுத்து தான் 2026 அரசியல் களத்தில் வீழ்த்த போகிறது. சொத்த மண்டையில் கூட முடி மலருமே தவிர தமிழ்நாட்டில் தாமரை மலரே மலராது. நான் சொல்கிறேன், இந்த திருவொற்றியூர் தொகுதியிலே அண்ணன் விஜய் அவர்களும் கழக பொதுச் செயலாளர் அவர்களும் யாரை கை நீட்டி வேட்பாளர்கள் என்று அறிவிக்கிறார்களோ 50,000 வாக்கு வித்தியாசத்தில் தமிழக வெற்றி கழகம் இந்த தொகுதியிலே வெற்றி பெறும். எதற்காக திமுகவை திருட்டு திமுக என்று சொல்கிறோம் என்றால், அண்ணா பல்கலைக்கழகத்திற்கு படிக்க வந்த பெண்ணை பாலியல் ரீதியாக வன்புணர்வு செய்தது திமுக கட்சியை சார்ந்த அயோக்கியனா இல்ல தவெகவை சார்ந்தவர்களா? பகுதி நேர ஆசிரியர்கள் போராடி கொண்டிருக்கிறாங்க, மாணவர்கள் போராடி கொண்டிருக்கிறாங்க, 3 ஆண்டுகளுக்கு மேலாக பரந்தூரில் விவசாயிகள் போராடி கொண்டிருக்கிறாங்க. அந்த பள்ளி செவர் இடிந்து விழுந்து அந்த மாணவன் இறந்து போனான். ஐயா ஸ்டாலின் அவர்கள் வீட்டுக்கு போனாரா? இந்த ஆஸ்கார் ஆக்டர் ஒருத்தர் இருப்பாரு, ஆஸ்கார் அவார்டு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, கண்டிஷனை ஃபாலோ பண்ணுங்க, கண்டிஷனை ஃபாலோ பண்ணுங்கன்னு இரவோடு இரவாக கரூருக்கு போன அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களே, நீங்க கண்டிஷனை ஃபாலோ பண்ணீங்களா? அந்த ஆணையத்துக்கு யார் சம்பளம் கொடுப்பா? உங்க அப்பா நான் கொடுக்குறாங்க, எங்களுடைய வரி பணத்தை தானே நீங்க சம்பளமா கொடுக்குறீங்க. மாணவர்கள் வாழ்க்கையில் முன்னேற வேண்டும், மாணவர்கள் எல்லாம் படிச்சே ஆகணும். நான் லேப்டாப் கொடுத்தே ஆகணும், எவ்வளவு தடுக்காதீங்கன்னா லேப்டாப் கொடுத்துட்டாங்க. நம்ம பசங்க லேப்டாப் வாங்கிட்டு பாக்குறாங்க, செம்ம காண்டாயிட்டாங்க. ஒரு பக்கம் பார்த்தா ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய முகம், இன்னொரு பக்கம் பார்த்தா ஐயா கருணாநிதி அவர்களுடைய முகம். வெறி ஆயிட்டாங்க. ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாருன்னு பாட்டு கேட்டிருந்தா அவங்க சந்தோஷப்பட்டிருப்பாங்க. நம்ம ஆளுங்க ஒண்ணு, உங்க விஜய் உங்க விஜய் உயிரன வரனா. தலைவா எப்படி இருக்கும்? கஷ்டப்பட்டு நான் 10 லட்சம் பேருக்கு லேப்டாப் கொடுப்பேன், நீ அதை என் போட்டோவை கிழிச்சிருவ.